இந்த வீடியோல பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி VPN எப்படி நம்ம கனெக்ட் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். VPN வந்து சர்ச் பண்ணிக்கோங்க. இதுல நிறைய VPN வரும். ஸோ நமக்கு தேவையானது வந்து பாத்தீங்கன்னா செக்யூர் VPN இருக்கும். இதை நான் ஏன் சூஸ் பண்றேன் அப்படின்னா என்னோட MB வந்து ரொம்பவே கம்மி, 5க்குள்ள தான் வந்திருக்கு. ஸோ அதனால தான் இதை நான் சூஸ் பண்றேன். ஜஸ்ட் நீங்க இன்ஸ்டால் கொடுத்தாலே போதும், சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடும். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்றேங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலிங் வந்து ஆயிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு VPN. So agreement இருக்கும், அதை வந்து நீங்க படிச்சு பார்த்துட்டு அக்செப்ட் கொடுத்து உள்ள போங்க. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா தான் உள்ள போகும். ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் லோடிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, வேற எந்த ஒரு ப்ராசஸையும் பண்ணாதீங்க. இப்போ அப்கிரேட் பண்ண சொல்லி கேட்கும், நமக்கு அப்கிரேட்லாம் வந்து தேவையில்ல. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ லெஃப்ட் சைட்ல வந்து 3 டாட் இருக்கும். ஜஸ்ட் இது சும்மா காமிக்கிறேன் பார்த்துக்கோங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுல வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும். அக்கௌண்ட் செட்டிங்னு செட்டிங் உள்ள போனோம் அப்படின்னா ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் இருக்கும். வேணா ஆன் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணிக்கோங்க. மேல வந்து ஆட்டோ கனெக்ட், ஆப் ஸ்டார்ட் ஆகும்போது ஆட்டோ கனெக்ட் வேணுமான்னு கேக்குது, அது வேணா ஆன் பண்ணிக்கோங்க. கீழே 2-3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வேணும் அப்படின்னா அதை நீங்க படிச்சு பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் கனெக்ட் வந்து கிளிக் பண்ணாலே போதும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இருந்தாலும் இப்படி வந்து பாத்தீங்கன்னா கேட்கும். ஸோ அலோவ் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆகிடும். ஸோ அதே போல மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவுண்ட்ல ஒரு ஐக்கன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்னென்ன சர்வர்லாம் இருக்கு அப்படின்ட்டு வந்து பாத்தீங்கன்னா காமிக்கும். ஸோ ஆட்டோ செலக்ட் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கும். ஸோ கீழே வந்து பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரியோட நேம்ஸ்லாம் வந்து இருக்கும். ஸோ சிலது வந்து பெய்ட் பண்ணாதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், அப்கிரேட் பண்ணாதான். ஸோ நார்மலா வந்து பாத்தீங்கன்னா கனெக்ட் ஆயிடும். நீங்க எதுவுமே உள்ள வந்து போய் பார்க்க தேவையே இல்லை. நீங்க ஜஸ்ட் கனெக்ட் கொடுத்தாலே போதும், கனெக்ட் ஆயிடும். ஸோ இப்போ பேக் வந்துட்டு மறுபடியும் அந்த கனெக்ட் கிளிக் பண்ணா டிஸ்கனெக்ட் ஆகும் கேட்கும். ஒரு 2 செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா போகும். ஸோ அதுக்கப்புறம் டிஸ்கனெக்ட் கொடுத்துட்டீங்கன்னா டிஸ்கனெக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிடும். நீங்க ஜஸ்ட் வேற எதுவுமே பண்ணனா ஜஸ்ட் சிம்பிளாவே பண்ணுங்க. அதே போல எவ்வளவு யூஸ் ஆயிருக்கு, டியூரேஷன் டைம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காமிக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.